அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் வரை கும்பராசியில் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு சனி செவ்வாய் கூட்டணி இந்த வருடம் நிகழ்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை மகர ராசியில் சனி செவ்வாய் குரு மூன்று கிரக கூட்டணி நிகழ்ந்தது. பெரும்பாலும் கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு நான்கு வருட காலத்திற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கண்டகச்சனி ஆரம்பிக்கும் போது சனி செவ்வாய் கூட்டணி நிகழும்போது அப்போது பிடித்த பீடை இன்னும் கடகராசி அன்பர்களுக்கு விலகவில்லை. அந்த பீடை எப்போது தான் விலகும் என்றால் குரு பெயர்ச்சி வரை, மே மாதம் ஒன்றாம் தேதி வரை, சித்திரை பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். சனிச்செவ்வாய் கூட்டணி சாதகமாக பாதகமானு பார்த்தா ஜோதிட சாஸ்திரத்திலேயே இந்த இரண்டு கிரக கூட்டணி தான் சிக்கல், பிரச்சனை, தொந்தரவுகள் என்று சொல்லப்பட்டுள்ளது. தனி மனிதன் முதல் குடும்பம், தம்பதியார், பொதுமக்கள் அனைவருக்கும் தொல்லை தருவது தான் சனிச்செவ்வாய் கூட்டணி. விபத்து, துர்மரணம், சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்துவது, கை கால் மூட்டு எலும்பு பல் வலியை ஏற்படுத்துவது, கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்துவது, உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையை சீர்குலைப்பது, நிலபுல சொத்து தகராறு, சட்டுன்னு முடிகிற காரியத்தை காலங்காலமாக இழுப்பறியாக தீராமல் இழுத்தடிப்பது சனிச்செவ்வாய் கூட்டணி. சனிச்செவ்வாய் கூட்டணி சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் அமைஞ்சாலும் சரி, சனிச்செவ்வாய் நேரடியாக பார்த்தாலும் சரி, சுய ஜாதகத்தில் சனிச்செவ்வாய் பார்வை இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர்கள் சுற்று வட்டார பகுதியிலும் சரி, சொந்த பந்த உறவுகளும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, ஒரே குழப்பமாகத்தான் இருக்கும். இந்த வருடம் காற்று ராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்கிறது. பெரும் காற்று, சூறாவளி, விஷவாயுக்களால் தொந்தரவுகள் வரும். அரசு மாநாடு, பெரும் கூட்டம் கூடக்கூடிய இடம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோயில் திருவிழாவில் அக்னி கொண்ட இறங்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். டூ வீலர் முதல் விமானம் வரை போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே விபத்து, கண்டம், அடிதடி சண்டை, நிறையா உயிர் சேதம், மனிதர்களுக்கு வந்து ஒரு குழப்பமான துக்கமான நிலையை ஏற்படுத்துவது தான் சனி செவ்வாய் கூட்டணி. வருவதற்கு முன்னாடியே பலன் உரைப்பது தான் ஜோதிடம். மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் செவ்வாய் பகவான் அடியெடுத்து வைக்கிறார். முதல் பதினைந்து நாட்கள் சுக்கிரனும் சனியும் செவ்வாயும் மூன்று கிரகங்கள் கூட்டணி கும்பராசியில். முதல் பதினைந்து நாட்கள் கடக ராசி என்பவர்கள் எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக இருக்கணும். ஆண் பெண் எதிர்பாலினத்தோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு சண்டை சச்சரவுகளை பிரச்சனையை கொடுத்துவிடும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் சனி கூட்டணி சேருவது முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக மிக கவனம். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையொப்பமிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் உதவிகள் செய்யாதீங்க. எட்டிலே இரண்டு பாவகிரகங்கள் அமரும்போது கடகராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். உங்களுடைய பேச்சிலும் கவனம். இரண்டாம் வீட்டை நான்கு கிரகங்கள் முதல் பதினைந்து நாட்கள் பாரி செய்யும் பொழுது ஒரு குழப்பு குழப்பி நிம்மதி இல்லாத பொழப்பாக மாற்றி விட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் பதினைந்து நாட்கள் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும், விவசாயத்தில் மகசூல் பெருகும், வருமானம் ஓரளவு சம்பாதிக்கலாம். செவ்வாய் சனி கூட்டணி என்றாலே ஒரு கிரகம் வேகமான கிரகம், நல்லா ஆத்திர அவசரம் கோபதாபங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். ஒரு கிரகம் கம்முன்னு எனக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு ஒதுங்கி நிற்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த இரண்டு கிரகங்கள் சேரும்போது செவ்வாய் பகவான் வந்து பலம் வலு இழந்து விடுவார். செவ்வாய் பகவான் வலு குறையும் போது தொழில் விஷயமா வேலை விஷயமா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை, செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை கருத்தாக செய்ய வேண்டும். யார் எதை சொன்னாலும் சரி உங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். செவ்வாய் சனி அஷ்டமத்திலே அமர்ந்து இரண்டாம் வீட்டை பரி செய்யும் பொழுது குடும்பத்துக்குள் குழப்பம் வராமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அன்பாக பாசமாக நடந்து கொள்ள வேண்டும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது வேகமாக செல்லாமல் பொறுமையாக சென்று வீடு திரும்ப வேண்டும்.
கீழே விழுந்து கை கால் இரத்த காயங்களை ஏற்படுத்தி விடுவார். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. தைரியம், வீரியம், முயற்சி ஸ்தானம். அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் நீங்கள் வந்து உதவிகள் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகள் செய்யும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். கடகராசிக்கு அஷ்டமத்திலே செவ்வாய் சனி கூட்டணி சேருவது சாதகமற்ற அமைப்பு. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை கடகராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை உண்டு. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் கடகராசி என்பதற்கு ஒத்தாசையாக உதவியாக இருப்பார்கள். பதினோராவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் ஓரளவு நிவர்த்தி அடையும். செவ்வாய் சனி அஷ்டமத்திலே கூட்டணி சேரும் பொழுது ஆயுதங்கள் வழி கவனமாக இருக்க வேண்டும். ஆயுதங்களை கையாள்வதில் கடகராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பாக்கியத்திலே ஒன்பதாம் வீட்டிலே புதன், சுக்கிரன், சூரியன் இந்த காலகட்டத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அங்கே வந்து ராகு பகவான் வந்திருக்கிறார். குரு பெயர்ச்சி வரை கடகராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. ஒன்பதாம் வீட்டிலே கிரக கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கும் போது தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்துங்க. பாக்கியங்கள் குறையும். நம்முடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் ஓரளவு சமாளித்து வெற்றி பெற்று விடலாம். சுய ஜாதகத்தில் சந்திர புத்தியோ சனி புத்தியோ புதன் புத்தியோ சுக்கிர புத்தியோ சுய ஜாதகத்தில் திசா புத்திகளும் சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் மிக கடுமையாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய நிலை வரும். அப்புறம் அசிங்க அகுமானப்படக்கூடிய நிலை வரும். எல்லா வழியிலும் கடகராசி என்பதற்கு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முதல் செவ்வாய் சனி கூட்டணி காட்டுகிறது. முன்னெச்சரிக்கையாக கடகராசி என்பர்கள் இருப்பது நல்லது. அஷ்டமத்திலே சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சபலம் பெறுகிறார். சுகஸ்தானாதிபதி உச்சபலத்துடன் இருக்கும்போது அங்கே வந்து கருநாக பாம்பு ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் பேராசைப்படாதீர்கள், பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். சுக வேதனையில் கொண்டு வந்து முடித்து விடுவார். கடகராசி அன்பர்கள் இப்போ இருப்பதை அப்படியே நகர்த்துங்கள். பெரிய அளவு எதையும் புதிதாக முயற்சி செய்யாதீங்க. குடும்பத்தில் வில்லங்கம் பிரச்சனை வந்துடும். எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.